ராமு, இந்தாடா நூறு ரூபா, இந்த நூறு ரூபா எடுத்துட்டு போய் நம்ம தெரு முனையில இருக்கிற கடையில ஒரு கிலோ உருளைக்கிழங்கும் ஒரு கிலோ உப்பும் வாங்கிட்டு வாப்பா.
ஐயோ அம்மா, நம்ம வீட்டு பக்கத்திலே கடையை வச்சுக்கிட்டு அவ்வளோ தூரம் நான் போயிட்டு வரணுமா?
டேய் என்னடா, அது என்ன அவ்ளோ தூரமாவா இருக்கு?
அது இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த பக்கத்து கடைக்கு போய் இந்த பொருளுங்களை வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது இல்லடா ராமு, பக்கத்து கடையில ஒரு பிஸ்னாரி இருக்காடா. அவ சரியா அளவு போட்டே குடுக்க மாட்டா, பிஸ்னாரியாவே இருப்பா. அதுக்குதான் அவ கடைக்கு போனா ரொம்ப குறைவா குடுப்பான்னு சொல்றேன். என் செல்லம் இல்ல, அம்மா பேச்சு கேட்டு அதோ அந்த முனையில இருக்கிற கடைக்கு போயிட்டு வாடா. இப்படி ராமுவுக்கு லக்ஷ்மி சொல்லி அனுப்பி வச்சா. ராமு கூட அம்மா சொன்ன மாதிரியே அந்த முனையில இருக்கிற கடைக்கே போனான். ராமு கையில நூறு ரூபாவ கொண்டு போறத பார்த்து அந்த பக்கத்து கடையில இருந்த ராதம்மா ராமுவ பார்த்து அவன் கையில இருக்கிற நூறு ரூபாவையும் பார்த்தாங்க. இந்த பையன் இந்த நூறு ரூபாவை எடுத்துக்கிட்டு அந்த முனையில இருக்கிற கடைக்கு போறானா, எப்படியாவது சரி இவன் கையில இருக்கிற நூறு ரூபாவை நம்ம கடையிலேயே பொருளுங்களை வாங்க வச்சு செலவு பண்ண வைக்கணும். இப்படி ராதம்மா ராமுவ பார்த்து, செல்லம் ராமு எங்கப்பா போற அப்படின்னு ராமுவ பார்த்து கூப்பிட்ட உடனே ராமு திரும்பி நின்னா.
அது கொஞ்சம் வேலை இருக்கா, அதுதான் பக்கத்து தெருவுக்கு போறேன்.
அட என்ன இவன் இந்த வயசுக்கே என்னையும் தாண்டி பொய் சொல்றான் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே, அப்பா ராமு இங்க வாப்பா, என் கடையில ஒரு நல்ல புதுசா சாக்லேட் வந்திருக்கு, அதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றியா? இப்படி ராமுவுக்கு சாக்லேட்டை காட்டி ஆசைய காட்டினாங்க. விஷயம் என்னன்னு புரியாத ராமு,
ஆ டேஸ்ட் பண்றேன் ஆண்டி
அப்படின்னு ராமு சந்தோஷமா ராதம்மா கடைக்கிட்ட வந்தான். இப்படி ராதம்மா அவங்க கடையில இருக்கிற ரொம்ப பழசான சீப்பான சாக்லேட்டை எடுத்து கொடுத்து, இதோ இதுதான்ப்பா, இது ஃபாரின்ல இருந்து வந்த சாக்லேட், இதோட ரேட்டு ரொம்ப அதிகம், சாப்பிட்டு பாரு அப்படின்னு பாசமா சொன்ன உடனே ராமு அந்த சாக்லேட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு,
சீ, இந்த சாக்லேட் கொஞ்சம் கூட நல்லா இல்ல ஆண்டி.
நல்லா இருந்தா சாக்லேட்டை உனக்கு ஏன்டா நான் கொடுக்க போறேன் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு, ஐயோ இந்த சாக்லேட் கொண்டு வந்து கொடுத்தவன் என்னைய மோசம் பண்ணிட்டானா, சரி இன்னொரு தடவை வா நல்ல சாக்லேட் குடுக்கற. ஆமா எங்கப்பா போற?
அம்மா என்கிட்ட பொருளுங்களை வாங்கிட்டு வர சொன்னாங்க, எனக்கு ஒரு கிலோ உப்பும் உருளைக்கிழங்கும் கொடுக்குறீங்களா?
அப்ப ராதம்மா தன்னோட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் கேட்ட பொருளை சரியா அளவு பார்க்காம பேக்ல போட்டு கொடுத்தாங்க. ஐயோ ராமு, என்கிட்ட சில்லறை இல்லப்பா, மறுபடியும் வருவேல அப்ப குடுக்கறேன்.
சரி ஆண்டி.
இப்படி ராமு பொருளுங்களை வாங்கிக்கிட்டு போயிட்டான். அத பார்த்த ராதம்மாவோட மருமகளான கீதா, ஐயோ அத்தை, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் கடைக்கு வரவங்களுக்கு சரியா சில்லறை கொடுத்து அனுப்புங்கன்னு, ஏன் அத்தை நீங்க இப்படி பண்றீங்க?
ஆ, நான் சில்லறைய இங்க மிச்சம் புடிச்சு வச்சாதான் மறுபடியும் இந்த கடைக்கு வருவாங்க. இல்லனா இந்த காசை வாங்காம எங்கேயுமே போக மாட்டாங்கல்ல. ஐயோ அத்தை, நீங்க இப்படி பண்றதுனாலயே நம்ம கடைக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஏமா வரமாட்டாங்க? கண்டிப்பா வருவாங்க. ஒரு கடையை நடத்தணும்னா இவ்ளோ கூட தெளிவில்லைன்னா எப்படி? உனக்கு கடை நடத்துறதுக்கு இன்னும் பக்குவம் பத்தலமா. அப்படி சொல்லி ராதம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ராதம்மா போன உடனே ராமு அவனோட அம்மாவான லக்ஷ்மிய கூட்டிக்கிட்டு கடைக்கு வந்தான். என்னம்மா கீதா, நீயும் இப்படி பண்ணுவேன்னு நான் யோசிக்கல. ஐயோ என்னாச்சுக்கா? என் பையன்கிட்ட உருளைக்கிழங்கும் உப்பும் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனா நீங்க பாருங்க எவ்வளவு கொடுத்திருக்கீங்க. ஒரு கிலோ கேட்டதுக்கு கால் கிலோ கொடுத்திருக்கீங்க. உப்பு பாருமா எவ்வளவு இருக்குன்னு. அப்போ கீதா விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு, ஐயோ சாரிக்கா, என் மாமியாரு ஏதோ தெரியாம கொடுத்திருக்காங்க போல. சரி கொண்டாங்க, நான் கரெக்டா குடுக்கறேன் அப்படின்னு கீதா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க மறுபடியும் ராதம்மா கடைக்கு வந்தாங்க. என்னம்மா அவங்க சொன்னதுக்கெல்லாம் நீ தலையாட்டுறியா? நான் கரெக்டா தான் கேஜி கணக்கு போட்டு கொடுத்தேன். ஆனா இதுல கொஞ்சம் பொருளை அவங்க வீட்டுல எடுத்து வச்சுட்டு இங்க வந்து நம்ம முன்னாடி நாடகம் ஆடுறாங்க. அத புரிஞ்சுக்காம நீ என்னவோ பேசிக்கிட்டு இருக்க? ராதம்மா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட உடனே லக்ஷ்மிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. கோவமா, என்னம்மா என்ன பேசுற? உனக்கு என்ன பார்த்தா எப்படி தோணுது? ஒரு கிலோ உருளைக்கிழங்குக்காக நான் பொய் சொல்றேனா? அப்புறம் நான் பொய் சொல்றேனா? நான் உன் புள்ளகிட்ட கரெக்டா தானே எல்லாம் கேஜி கணக்கு போட்டு கொடுத்தேன். அவன் எங்கேயோ கொட்டிட்டு வந்திருக்கான். அத புரியாம இங்க வந்து பேசுற? இப்படி ராதம்மா லக்ஷ்மி கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என் புள்ளைக்கு ஏதோ நீங்க சில்லறை குடுக்கணும்ல, அந்த சில்லறைய குடுங்க. அந்த சில்லறைய குடுத்துட்டா உங்க கடை பக்கம் நாங்க வரவே மாட்டோம். நான் ஏன் சில்லறைய குடுக்கணும்? நீங்க கொடுத்த பொருளுக்கு நீங்களே தான் எங்களுக்கு பத்து ரூபா குடுக்கணும். நூறு ரூபா சரியா போச்சு. அப்படி ராதம்மா சொன்ன உடனே லக்ஷ்மிக்கு கோவம் வந்து பத்து ரூபாய தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து ராமுவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அத பார்த்த கீதா அவங்க அத்தை கிட்ட, என்ன அத்தை இதெல்லாம்? என்னவா பார்த்தல பத்து ரூபா, இதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னா. நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தா நம்ம கடைக்கு ஜனங்க வந்த மாதிரிதான் அப்படின்னு பெருமூச்சு விட்டா கீதா. இதனாலேயே ராதம்மா கடைக்கு ஜனங்க வர்றதையே நிறுத்திட்டாங்க. அது தெரியாம ஒரு நாள் கிரி அப்படிங்கிறவன் ராதம்மா கடைக்கு போய் ராதம்மா கிட்ட பொருளுங்களை கேட்டான். இங்க பாருங்கம்மா, ஒரு கிலோ பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு கிலோ உளுந்து அப்படி பெரிய லிஸ்டே சொன்னான். இதெல்லாம் கொடுங்கம்மா அப்படின்னு ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டை கொடுத்தான். அந்த நோட்டை பார்த்த உடனே ராதம்மா ரொம்ப சந்தோஷமா பொருளுங்களை எடுத்து கொடுத்தாங்க. இந்தப்பா எல்லா பொருளுங்களுக்கும் காசு சரியாச்சு, இதோ நூறு ரூபா தான் மிச்சமா இருக்கு, எடுத்துக்கோ அப்படின்னு ராதம்மா சொன்ன உடனே மத்தியத்துல கிரி, உங்ககிட்டயே வச்சுக்கங்கம்மா, நான் மறுபடியும் வருவேன்ல. கிரி அப்படி சொன்ன உடனே சந்தோஷப்பட்டுக்கிட்டு ராதம்மா, ஆஹா, நீ எவ்வளவு நல்லவன், இந்த ஊர்ல உன்ன மாதிரியும் ஜனங்க இருக்காங்களா? சரிங்கம்மா, நான் மறுபடியும் வரேன். கண்டிப்பா வரணும்பா உங்கள மாதிரி ஜனங்க. இப்படி கிரி கொடுத்த காசை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு ராதம்மா இந்த விஷயத்த பத்தி அவங்க மருமக கீதா கிட்ட சொன்னாங்க. அத்தை, அவன் யாரோ என்னவோ, அவன் காசு கொடுத்துட்டு போனா நீங்க எப்படி வச்சுக்குவீங்க? அவன் யாரா இருந்தா நம்மளுக்கு என்னமா, மறுபடியும் பொருளுங்களை வாங்குறதுக்காக நம்ம கடைக்கே வருவான்ல அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. இப்படி கிரி கொஞ்ச நாளாவே ராதம்மா கடைக்கு தான் பொருளுங்களை வாங்குறதுக்காக வந்துகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. இப்படி கிரி அந்த கடைக்கு போகும்போதெல்லாம் நூறு இருநூறுன்னு அங்கேயே விட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தான். இப்படி ஒரு நாள் கிரி ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவனை பார்த்த ராதம்மா, ஏன்பா கிரி, என்னப்பா பார்த்தும் பார்க்காம போற? ஒண்ணு இல்லங்கம்மா, வீட்ல ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு பொருளுங்களை வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்ல, யாருகிட்டயாவது கடன் கேட்கலான்னு போறேன். ராதம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அத கவனிச்ச கிரி, வட்டி எவ்வளவுதான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் குடுக்க ரெடியா இருக்கேன். அப்படியா, எவ்வளவுப்பா வட்டி கொடுப்ப? வட்டி பத்து ரூபாவா இருந்தாலும் கொடுப்பேன். அப்போ ராதம்மா அதிகமா பணம் கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ கிரி, இங்க பாருங்கம்மா, நான் யாருகிட்டயோ காசு வாங்கி எதுக்கு வட்டி கொடுக்கணும், உங்ககிட்டயே பொருளுங்களை வாங்கிக்கிறேன், எனக்கு தேவையான பொருளுங்களை நீங்க கட்டி வைங்க, அதுக்கப்புறம் அந்த காசுக்கு பத்து ரூபா வட்டியே போட்டுக்குங்க. அந்த விஷயத்த கேட்ட ராதம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பத்து ரூபா வட்டி கொடுக்கறியா, இதோ இப்பவே பொருளுங்களை கட்டி வச்சிடுறேன். இப்படி ராதம்மா அவங்க கடையில இருக்கிற பாதி பொருளுங்களை கட்டி வச்சாங்க கிரிக்கு. அந்த பொருளுங்களை கிரி ஆட்டோல போட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டான். கடைக்கு வந்த கீதா, என்ன அத்த கடையில பாதி பொருளுங்களே காணோம் அப்படின்னு கேட்ட உடனே ராதம்மா நடந்த விஷயத்த பத்தி கீதா கிட்ட சொன்னாங்க. அந்த விஷயத்த கேட்ட கீதா, அத்த அந்த ஆளு யாருன்னே தெரியாம எப்படி அத்த அவ்வளவு பொருளுங்களை கொடுத்து அனுப்புனீங்க? அவன எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமா, எப்பவுமே நம்ம கடையில தானே வந்து பொருளுங்களை வாங்கிட்டு போறான், வரும்போதெல்லாம் அவன் சில்லறைய வாங்கவே மாட்டான், இப்ப கூட பத்து ரூபா வட்டி குடுக்கறேன்னு தான் சொல்லிருக்கான். ஐயோ அத்தை, அவனோட ஊரு எதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஐயோ மனுஷங்க மேல நம்பிக்கை இருக்கணுமா அப்படின்னு சொன்னா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. இருந்தாலும் கிரி கடைக்கு வரவே இல்ல. ராதம்மாவுக்கு பயமாயி கிரிய பத்தி ஊருக்குள்ள விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் கிரி மோசம் பண்ண விஷயமே தெரிஞ்சது. அத்தை, நான் உங்ககிட்ட முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க தானே உங்களோட பிசினரி தனத்தினால கடையில இருக்கிற பொருளை எல்லாம் கோட்டை விட்டுட்டீங்க. இப்படி கீதா அவளோட அத்தைய திட்டிக்கிட்டு இருந்தா. அந்த அம்மாவுக்கு அவங்க பெரிய பையன் நித்தின் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். காலேஜ்ல படிப்பெல்லாம் முடிச்சிட்டு பட்டணத்துல வேலை செய்யற நித்தின் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஆனந்தம்மா. யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. உடனே ஆனந்தம்மா சந்தோஷமா எந்திரிச்சு போய் கதவை திறந்தாங்க. பார்த்தா மாலையும் கழுத்துமா ஒரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னா நித்தின். டேய் நித்தின், என்னடா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிற? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மாவை பத்தி யோசிச்சு பார்க்கவே இல்லையாடா? இந்த ஊர்ல நம்மளுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு, அவங்க முன்னாடி தலை குனிற மாதிரி செஞ்சிட்டியடா. எதுக்குடா இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்ச? அப்படி இல்லம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. என்ன ஆச்சுன்னா, இப்ப எனக்கு எதுவுமே சொல்லாதடா. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப என்ன சொல்ல போற? ஆனந்தம்மா வீட்ல கல்யாணம்னா எத்தனை பேரு எவ்வளவு சந்தோஷமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாரும் முன்னாடியும் நான் தலை குனிற மாதிரி செஞ்சிட்டியடா. அவங்க முன்னாடி நான் எப்படிடா போறது? ஆனந்தம்மா இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நித்தின் எதுவுமே பேசாம அவங்க அம்மா கால்ல வந்து விழுந்தான். அவங்க அம்மா பையனை பார்த்தாங்க. அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. நான் எப்பவுமே எனக்கு இஷ்டம்னு சொல்றத நீங்க வேண்டான்னு சொல்ல மாட்டீங்கன்னு நினைச்சிருந்தேன். அதனாலதான் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இவ பேரு வனஜா. இவ என் கூட தான் ஆபீஸ்ல வேலை செய்யறா. நாங்க ரொம்ப நாளா காதலிச்சுக்கிட்டு இருந்தோம். அவகிட்ட சொல்லி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு யோசிச்சேன். ஆனா அவளோட மாமா கட்டாயப்படுத்தி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிச்சாங்க. அவங்க அப்பா அம்மா கூட அவளோட மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. வனஜாவை விடவும் முடியல. அதனாலதான் இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேம்மா. நீங்க என்ன ஏத்துக்குவீங்கன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். நித்தின் பேசுறது பார்த்து ஆனந்தம்மாவும் கவலைப்பட்டாங்க. சரி, பையனை ஏத்துக்கலாம் அப்படின்னு பையனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டாங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே முன்னாடி நின்னு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். சரி, வீட்டுக்குள்ள வாங்க. அப்படி ஆனந்தம்மா பையனை மன்னிச்சு வீட்டுக்குள்ள வர சொன்னாங்க. ஆனந்தம்மாவும் சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அத்தை, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. கொஞ்ச நாள் வெளியே எங்கேயுமே போகாதீங்க. உங்களை பார்த்து நாலு பேரு தப்பா பேசுவாங்க. விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு வீட்டு கௌரவம் போறதுக்கு முன்னாடி நானே ஏதாவது செய்யறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வனஜா நித்தின அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்குள்ள அந்த ஊரு பெரிய மனுஷன் அங்க வந்தாரு. அவரை பார்த்த உடனே ஆனந்தம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. பெரிய பையனோட கல்யாண விஷயம் தெரிஞ்சு என்ன பேச போறாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தாங்க. என்ன சத்திவேலு இங்க வந்திருக்க, என்ன விஷயம்? தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டா? என்னங்கம்மா வெளிய இப்படி மழை போன்னு பேஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பச்சை தண்ணி குடுக்கட்டான்னு கேக்குறீங்க? சூடா காஃபி போட்டு கொண்டு வரலாம்ல. சரி அது இருக்கட்டும். ஆமா, உங்க பையன் ஏதோ ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்னு கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணு யாரு, எந்த ஊரு? நம்ம ஜாதிக்காரங்களா இல்ல வேற ஜாதிக்காரங்களா?
ஏய்யா சுத்திவேலு, என்ன சுத்தி வளைச்சு பேசுறியா? உன் வாய்க்கு வந்த மாதிரி கோர்ட்டுல ஏதோ லாயர் கேள்வி மேல கேள்வி கேக்குற மாதிரி வந்ததுல இருந்து உன் பாட்டுல பேசிக்கிட்டு இருக்க. என்ன வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா? ஐயோ ஐயோ ஐயோ, வந்த உடனே என்னை பார்த்து எவ்வளவு பேசுறீங்க. உங்க பேர்ல இருக்கிற ஆனந்தம் உங்க மூஞ்சில இல்லையேன்னு உங்களை பார்த்து கேட்டேன், அவ்வளவுதான். என்னோட நாக்குக்கு காயில வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? நான் மட்டும்தான் இந்த விஷயம் தெரிஞ்சு பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஊருக்குள்ள எல்லா ஜனங்களும் இப்படிதான் பேசுறாங்க. அவங்களெல்லாம் உங்களால என்ன செய்ய முடியும்? அப்பப்பா, இப்போ என்னையா செய்ய சொல்ற? மைக்கு போட்டு ஊரு முழுக்க டங்குரா அடிச்சு சொல்ல சொல்றியா? அப்பா, அதிகமா பேசாதம்மா. நான் சொல்றத கவனமா கேட்டுக்குங்க. எப்படியும் உங்க பெரிய பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டான். கூடிய சீக்கிரம் உங்க சின்ன பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வச்சிருங்க. முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்யாணத்தை செஞ்சு அந்த கல்யாணத்தை மூடி மறைச்சிருங்க. இங்க பாரியா, நீ பேசுறது கேட்டா தலைவலி வந்துரும். ஆனா இவ்ளோ நாளைக்கு இன்னைக்குதான் உருப்படியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். நீ சொன்ன மாதிரி என் சின்ன பையன் நானிக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குறேன். இப்படி ஆனந்தமா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவங்க சின்ன பையனுக்கு ஒரே வாரத்துல பக்கத்தூர்ல இருந்து பார்வதி அப்படிங்கிற பொண்ணு கூட கல்யாணம் பண்ணாங்க. அந்த நேரத்துல பெரிய பையனோட விஷயம் தெரிஞ்சு யாருமே அவ்வளவா பேசிக்கவே இல்ல. பாத்தீங்களா ஆனந்தம்மா, இந்த சுத்திவேலோட ஐடியாவை கேட்டு நீங்க செஞ்சது இப்பதான் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும்ல. இங்க பாருப்பா சுத்திவேலு, என்கிட்ட சுத்தி சுத்தி பேசாம அங்க பாரு, நல்லா சாப்பாடு போடுறாங்க. வயிறு முழுக்க நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல போய் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு படுத்து தூங்கு. இதுதான் வேண்டான்னு சொல்றேன் ஆனந்தம்மா. ஒவ்வொரு நாய்க்கும் ஒவ்வொரு நேரம் வரும். நாய உன் வீட்டுக்கே வர சொல்லு போ, என் வீட்டு பக்கம்லாம் வர வேண்டான்னு சொல்லிடு. ஆனந்தம்மா அப்படி சொன்ன உடனே சுத்திவேல் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அந்த நேரம் பார்த்து சின்ன பையனான நானி மருமக பார்வதி மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குனாங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது என் கண்ணே பட்டுன்னு போல இருக்கு. இங்க பாருமா பார்வதி, இந்த மாமியாருக்கு ஏத்த மருமகனி. ஒரு முழுக்க தேடி தேடி புத்திசாலி பொண்ணு, அறிவான பொண்ணு, அழகான பொண்ணுன்னு என் பையனுக்கு கல்யாணம் பண்ண. என்னோட குடும்பத்துக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுக்கணும் நீ. சரிங்கத்த. இப்படி ஆனந்தம்மா அவங்களோட புது மருமகளான பார்வதி கிட்ட நல்லா பேசுவாங்க. ஆனா வனஜா கிட்ட அந்த அளவுக்கு பேசவே மாட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச பார்வதி பெரிய மருமக முன்னாடி ஒரு மாதிரியாதான் நடந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் கோயிலுக்கு போற வனஜாவை பார்த்து, நீ என்ன கோயிலுக்கு போற? வீட்டோட கௌரவத்தை எடுத்துட்டு இப்படி கோயிலுக்கு வேற போகுவியா? என்ன சொல்ற நீ? வீட்டு கௌரவம் போற மாதிரி நான் என்ன பண்ண? ஆ, இப்படி கிழிஞ்சு போன புடவை எல்லாம் கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போனா இந்த வீட்டுக்கு கெட்ட பேரு வராம என்ன வரும், நீயே சொல்லு. இங்க பாரு, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, மரியாதை கொடுத்து பேசு.
ஆ, பேசுறது என்னவோ சரியாதான் பேசுற. நீ பட்டணத்துல வளர்ந்ததுனால இந்த ஊரோட கல்ச்சர் உனக்கு இன்னும் சரியா தெரியல. வீட்டுக்குள்ள போய் நல்ல புடவையா கட்டிக்கிட்டு போ போ போ. யார் என்ன சொன்னாலும் நான் இப்படிதான் கோயிலுக்கு போவேன். இப்படி வனஜா கோவமா கோயிலுக்கு கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் மத்தியான நேரத்துல தான் வீட்டுக்கு திரும்பி வந்தா. அதுக்குள்ள ஆனந்தம்மா பார்வதி ரொம்ப கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த வனஜாவை பார்த்து, இங்க பாருமா, எனக்கு பிடிக்காம உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து போச்சு. என் பையனோட மூஞ்ச பார்த்து நானும் உன்னை ஏத்துக்கிட்டேன். இந்த ஊருக்குள்ள என் கௌரவம் போகக்கூடாதுன்னு அவசர அவசரமா என் சின்ன புள்ளைக்கே கல்யாணம் பண்ண. நீ செய்யற ஒன்னொன்னும் எனக்கு பிடிக்கவே இல்ல. இந்த மாதிரி சாதாரண புடவை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போறியே, நீ கிளம்பும் போதே பார்வதி உனக்கு சொன்னால, அதுக்கப்புறம் எதுக்கு போன? அப்படியெல்லாம் இல்லங்கத்த. பாருங்கத்த, உங்க பேச்சுக்கே எதிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா. ஐயோ அத்தை, நான் அப்படி நினைச்சு பேசல அத்தை. அப்புறம் என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க? அத்தை பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பேச்சையும் மீறி நீ பேசிக்கிட்டு இருக்க. அம்மா பார்வதி, நீ பேசாத, சும்மாரு, நான் பேசிக்கிறேன்ல. அத்தை பாருங்க அத்தை எப்படி பேசுறான்னு. என்ன என்ன சொன்னாலும் நான் தாங்கிக்குவேன், ஆனா உங்களை ஏதானே சொன்ன என்னால் தாங்க முடியாது. சரி சரி, அதெல்லாம் விடுங்க, முதல்ல உள்ள போய் வேலைய ஆரம்பிச்சிருங்க. சாப்பிடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. உள்ள போய் ரெண்டு பேரும் சமைச்சு வைங்க. ஆனந்தம்மா இப்படி சொன்ன உடனே வனஜா அங்க நிக்காம சமைக்கலாம் அப்படின்னு சமையலறைக்குள்ள போனா. அவ பின்னாடியே பார்வதியும் வீட்டுக்குள்ள போனா. நான் பாத்துக்கிட்டே இருக்கேன், சமையல்ல அவ்வளவு உப்பள்ளி கொட்டுற, எல்லாரும் உப்பு சாப்பிட்டு பிபி அதிகமாயி சாவணும்னா? இல்லையே, நான் அந்த மாதிரி எந்த வேலையும் செய்யலையே. அப்போ குழம்புல உப்ப அதிகமா போடாத, அதுக்கப்புறம் காரத்தையும் அதிகமா கொட்டாத. என்ன உனக்கு ஒன்னொன்னும் நான் சொல்லி சொல்லிதான் நீ செய்யணுமா? உனக்கு எதுவுமே தெரியாதா? பட்டணத்துல எப்படி வேணா இருக்கலாம், கிராமத்துல இப்படிதான் இருக்கணும். எல்லாம் என் கர்மம், எல்லாமே நானே சொல்லி தொலைய வேண்டியதா இருக்கு. இப்படி பார்வதி பெரிய மருமகளான வனஜாவை கோவமா பார்த்தா. அந்த வீட்டுல சின்ன மருமகளான பார்வதி அவ வாய்க்கு வந்த மாதிரி வனஜாவை திட்டிக்கிட்டு அந்த வீட்டுல தர்பார் பண்ணிக்கிட்டு இருந்தா. என்ன பேசினாலும் வனஜா எதுவுமே பேசாம மௌனமாவே இருப்பா. ஆனந்தம்மா கூட பார்வதிக்கே சப்போர்ட் பண்றதுனால வனஜா எதுவுமே பேசாம இருந்தா. அப்ப அவங்க வீட்டுக்கு சுத்திவேல் வந்தாரு. ஆஹா ஆஹா ஆனந்தம்மா, உங்க ரெண்டு மருமகங்களால இந்த வீடே வெளிச்சத்துல நிறைஞ்சிருக்கு. போதும் போதும், புகழ்ந்ததெல்லாமே போதும். வந்த விஷயம் என்னன்னு சுத்தி வலிக்காம சொல்லிட்டு போ சுத்திவேலு. ஆஹா, என்ன டைலாகு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல ஆனந்தம்மா. நீ எப்பவுமே இப்படி சுத்தி வளைச்சு பேசுற அப்படின்னு தான் உன் அப்பா அம்மா உனக்கு சுத்திவேலுன்னு பேரு வச்சிருக்காங்க போல. இங்க பாருங்கம்மா, ஒரு வாரத்திலேயே என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதுக்காக தான் இங்க வந்தேன். எப்படியும் இந்த ஊர்ல நீங்க தான் பெரிய மனுஷி. நீங்க எல்லாரும் எங்க கல்யாணத்துக்கு வந்தா அது எங்களுக்கும் கௌரவம். இப்பதான் உங்க ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, அவங்களையும் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வாங்க. நீங்க வர்றது எங்க புண்ணியம்.
பரவாயில்ல, இவ்ளோ நாளைக்கு இன்னைக்குதான் நல்ல விதமா பேசிருக்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன் வீட்டுல ஒரு விசேஷம் நடக்க போது, என் ரெண்டு மருமகங்களை கூட்டிட்டு கண்டிப்பா வரேன். ரொம்ப சந்தோஷம், நான் போயிட்டு வரேம்மா. சுத்திவேல் வந்து போனதுக்கு அப்புறம் ஆனந்தம்மா வனஜா பார்வதிய கூப்பிட்டாங்க. ரெண்டு மருமகங்களும் வந்து நின்னுகிட்டு மாமியார் என்ன சொல்ல போறாங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்கம்மா வனஜா, பார்வதி, நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க. சுத்திவேல் வீட்டு பொண்ணு கல்யாணத்துக்கு போக போறோம். நம்ம மரியாதைக்கு எந்த குறைச்சல் இல்லாத மாதிரி நீங்க நல்லா இருக்கணும். ஆனந்தம்மா மருமகங்க இப்படிதான் அப்படின்னு உங்களை பார்த்து எல்லாரும் பெருமைப்படணும். ஐயோ அத்தை, உங்க கௌரவத்துக்கு எந்த ஒரு குறைச்சல் வராத மாதிரி நான் நடந்துக்குவேன். வனஜாவை பத்தி தான் நான் யோசிக்கிறேன். அவ சிட்டில வளர்ந்தவ இல்லையா? அதெல்லாம் ஒண்ணு இல்லத்த, உங்க கௌரவத்துக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி பாத்துக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆனந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. சுத்திவேல் வீட்ல ஃபங்க்ஷன் ஆரம்பமாயிடுச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பார்வதிய விசித்திரமா பார்த்தாங்க. பார்வதிய பார்த்து விதவிதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனந்தம்மாவுக்கு கூட பார்வதிய பார்த்து ரொம்ப கோவம் வந்துச்சு. அப்பப்பா ஆனந்தம்மா, உங்க வீட்டு கௌரவத்தையே எடுத்துட்டா உங்க சின்ன மருமக. என்னம்மா அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கா? அந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் ரொம்ப முக்கியமா? ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாரும் உங்க மருமகளை பார்த்து எப்படி பேசுறாங்க பாருங்க. பார்வதிய உடனே வீட்டுக்கு அனுப்புங்க, இல்லனா ஏதாவது நடந்து முடிஞ்சிரும் இங்க. என்ன சுத்திவேலு ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி என்னை அவமானப்படுத்துறியா? அப்படி சுத்திவேலு ஆனந்தம்மாவை அவமானப்படுத்தி பேசும்போது பெரிய மருமகளான வனஜா அழகா பூ முடிச்சுக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு வந்தா. அவ்வளோ அழகா சிம்பிளா ரெடி ஆயிட்டு வந்த வனஜாவை பார்த்து ஆனந்தம்மா கூட வனஜாவை வெச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருந்தாங்க. வனஜாவை பார்த்த சுத்திவேலு, ஆஹா இப்படிதானே கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வரணும், கட்டுப்பாடுனா இப்படி இருக்கணும். ஆனந்தம்மா, நான் ஏதோ நினைச்சிருந்தேன், உங்க பெரிய மருமக மகாலட்சுமி. அப்படி சொன்ன உடனே ஆனந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே பெரிய மருமக கிட்ட போய், சபாஷ் வனஜா, எங்க என் மரியாதை போச்சோ அந்த இடத்துலயே எல்லாரும் என்ன கௌரவத்தோட பாக்குற மாதிரி செஞ்சுட்ட. நான் முதல்ல இருந்தே உன்னை பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். மௌனமா உன் வேலையை நீ செஞ்சுக்கிற. பார்வதி உனக்கு எவ்வளவு திட்டினாலும் அவளுக்கு எகுத்தும் பேச மாட்ட, என்கிட்டயும் எந்த புகாரும் கொடுக்க மாட்ட. நீ நடந்துக்கிற விதம் கூட எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்படி ஆனந்தம்மா அங்க இருக்கிறவங்க கிட்ட தன்னோட பெரிய மருமகளை அறிமுகப்படுத்தி வச்சு சந்தோஷப்பட்டாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ல வந்த பார்வதி மட்டும் அவமானம் தாங்க முடியாம அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. பையன் காதலிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பொண்ணுதான் கடைசியில தன்னோட மாமியாரோட கௌரவத்தை தூக்கி பிடிச்சா.